ஒரு வேளை விரதமாக இருக்க போகிறோம். மார்னிங் சாப்பிட மாட்டேங்க, மதியம் நைட்டு சாப்பிடுவேன்.
ம்.
ஒரு வேளை விரதம்.
ம். ம்.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆனா இது சொல்லி ரொம்ப,
இல்லை, அவன் பக்கத்து ஊர் பெட்டில் இல்லை, பக்கத்து ஊர்.
ஆனா அது அது இது மாதிரி சொல்லியே நம்ம ரொம்ப நாளா ஆயிடுச்சு தெரியுமா?
ம் ம்.
மாமாலாம் உன்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்க பாத்தியா?
கிண்டல் பண்ணினா கடிச்சு விட்டுருவேன். தனி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ம்.
ம், அப்புறம் அப்புறம் சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க.
ம். என்னடா பண்ணுறீங்க?
சாமி பாட்டு வைக்க போறாங்க.
இது சாமி வைக்கிறோம்.
சாமி பாட்டா? ம்.
சித்திக்கு சாமி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஓம் சக்திக்கு மாலை போட்டு முதல் நாள் நைட் ரொட்டீன் தான் எங்களோடது பார்க்க போகிறீங்க. கிழவத்தூர்லேருந்து பசங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ஆசையாக வெஜ் பிரியாணி செய்யுங்க சித்தி நைட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்காக இன்றைக்கி செய்கிறோம். நம்ம பழைய பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு, இது எல்லாமே மாலை போடுறப்ப பயன்படுத்தின பாத்திரம் தான் எல்லாமே இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நெய் சேர்த்து பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நைட்டில் ரொம்ப நான் வந்துட்டு சாப்பாடு வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன்.
ம் ம்.
ஏன்னா நைட்டில் ரொம்பவும் சாப்பிட மாட்டோம், வேஸ்ட் ஆகிடும். பகலாக இருந்ததுன்னா கொஞ்சம் வச்சு வச்சு கூட பசங்க சாப்பிடுவாங்க. நைட்டில் வேஸ்ட் ஆகிடும்னு கொஞ்சமாக தான் செய்கிறேன். அதனால் வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். அது பத்தவே இல்லைடா, நீ ஜெராக்ஸ் எடுத்து வந்து பேப்பரு பத்தவே இல்லை. அது திரும்பி நான் இன்னொன்று
இல்லை, பாப்பாக்கெல்லாம் ஹோம் ஒர்க் இல்லையா? கனி, உனக்கு ஹோம் ஒர்க் இல்லையா உனக்கு?
எங்களுக்கெல்லாம் லீவு, தர்ஷனுக்கு மட்டும்தான் ஸ்கூலு.
ஆ ம்.
இல்ல.
எங்களுக்கெல்லாம் லீவு சித்தப்பா, தர்ஷனுக்கு மட்டும்தான் ஸ்கூலு.
லீவா? ஓ. ம்.
இங்கே இருங்க, கட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரி கொண்டு வந்து சிப்ஸ் ரெண்டு கொடுத்துட்டு போயிருக்கான். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு அப்புறம் தக்காளி எல்லாமே சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு தக்காளி மூணுமே சேர்த்தா ஒன்றா அரைச்சிட்டேன் அப்படியே பேஸ்ட்டாக. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா வெங்காயம் தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. கேரட் பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துப்போம்.
மசாலா சேர்த்துக்கலாமா? மசாலா சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன், பசங்க சாப்பிட்ணும், அதனால கொஞ்சமாக காரம், மிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். மசாலாவெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்குவோம்.
அவ்வளோதான், வேறு மசாலா வேண்டாம்.
ஆ போதும், காரம் வேண்டாம்.
வேண்டாம். ஏ அதை கொடு, அதை கொடு, அதை கொடு, அதை கொடு.
சரி, வெந்நீர் வெந்நீர் சூடாக இருக்கு, மொண்டு கொடுங்க. அப்புறம்
இரு, ம்.
கேரட் பீன்ஸ் கூடயே வந்துட்டு சோயா பீன்ஸ் கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்துச்சு, அதுவும் வந்து வெந்நீரில் நல்லா வேக வச்சு அதையும் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆ கொத்தமல்லி புதினா வந்து நம்ம தக்காளி எல்லாம் வதக்கிறப்பே சேர்த்துருந்துருக்கணும். எங்கள் வீட்டில் இப்போ கொத்தமல்லி புதினா இல்லை, போயிட்டு இப்போ தான் பக்கத்தில் கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. இது வதங்குற நேரத்தில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சி தான் சேர்க்குவேன், இன்னைக்கு வந்து அப்படியே சேர்த்துட்டேன்.
இது போட்டால் தான் அந்த ஒரு மா வாசம் இருக்கும்.
அந்த அந்த வாசமே வரும். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். அரிசி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
எத்தனை? ரெண்டு கிளாஸ் போட்டியா?
ரெண்டு கிலோவா இல்லை மூணு கிலோவா?
மூணு நாலு
உனக்கு எத்தனை கிலோ வேணும் புஜிலி?
எனக்கு வந்து ரெண்டு கிலோ மட்டும்.
ம், ரெண்டு கிலோ வேணுமா உனக்கு?
ரெண்டு கிலோ மட்டும் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து விட்டுருவோம். அரிசி தண்ணியெல்லாம் சேர்த்து
ஒரு நல்லா இருக்காங்க.
ம்.
எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி லெமன் சாறு வந்து புழிஞ்சு ஊற்றிப்போம்.
இது
என்னடா பண்ணுறீங்க?
சாமி பாட்டு வைக்க போறான்.
சாமி பாட்டா?
சாமி வைக்க.
ம்.
சித்திக்கு சாமி. ஏய் குர்ரா வச்சுதேன்டா.
பாதி லெமன் சேர்த்துக்கலாம். வந்ததுலேருந்து சரத்து சாமி பாட்டு வைங்க சித்திக்கு சாமி வரட்டும், சாமி பாட்டு வைங்க சித்திக்கு சாமி வரட்டும்னு சொல்லிகிட்டே இருக்கான்.
ம்.
நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு ஒரு மூணு விசில் போட்டு இறக்கிடலாம். ரொம்ப சின்ன சரி, தயிர் எடுத்துட்டு வரவா? கனி இப்போதான் மட்டும் அதெல்லாம் அது பேகுங்க, கனியோட பேகு.
எது?
அது அது அதனால அது வீட்டிலேருந்து எடுத்து வந்திருக்கு.
ம்.
அதனாலதான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கு.
காசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வச்சிருக்கு.
ம்.
இருந்து தயிர் எடுத்துட்டு வர சாப்பிடலாம்.
அவங்க பணக்காரவங்கடா அவங்க.
போய் உட்காரு போ.
அவங்க அப்பா கொடுத்து விட்டாங்க.
ம்.
ஏ கனி, கனி வந்து குட் கேர்ள்.
குட் கேர்ள் கனி.
ஏங்கடா நீங்க இப்படி அதுக்கு கிண்டல் பண்றாங்க நம்ம பொண்ணை.
அது அழுவாத டேய், நீ சும்மாடுறா.
என்னடா அதுக்குன்னு ரொம்ப கிண்டல் பண்றீங்க?
ஊத்திட்டு நான்
இந்தா நான் சுடுதாடா இரு, ஒரே கேக்குறாங்கல்ல.
ஆ, சுடுது. சித்தி எனக்கு மேலே வச்சு விட்ருங்க சோத்து மேலே.
சோத்து மேல வைக்கவா?
சோத்து மேலே வச்சு அப்புறம் பார்த்து அதான் பார்த்து சாப்பிடுவோம்.
எனக்கும்
நான் பிரியாணி வந்து சாப்பிட்ட பெரிய
எப்ப பார்த்தாலும் உனக்கு பிரியாணி ஞாபகம் தான். இரு, தயிர் பிரிச்சு தர்றேன். அப்பு நீ இது உப்பு போட, நம்ம அங்க திருப்பூர்ல சிக்கனே போடாம சிக்கன் பிரியாணி
எக்ஸ்பிரஸோட கறி, எக்ஸ்பிரஸோட கறி.
ம்
இங்க பாருங்க சித்தி.
கறியா? டேய் டேய், எவ்வளோ உப்படா?
அள்ளி ஓரமா வை. அதை அள்ளிட்டு வை, ஓரமா வை.
எடுத்துடா. எவ்வளோ உப்படா போடுவ? அது அம்மள அவ்வளோ அள்ளிடம்ல.
அவன் அள்ளிட்டான். ஓரமா இல்ல போ, நான் தயிர் தர்றேன், உப்பு போட்ட தயிர் நல்லா இருக்கானே?
இது பிரியாணி சூப்பரா இருக்கு. செம டேஸ்ட்.
ஏ
செம்ம டேஸ்டா? என்னடா சொல்றிய?
பாப்பா வாசம் நல்ல வாசனையா இருக்கு, வாசனையா இருந்துச்சு.
ம் ம்
நல்லா இருக்கா? இந்த பெரிய குட்டி அப்படியே ஊத்திக்க, ஊத்திட்டு தம்பி ம் ஊத்தி ஊத்திட்டு பாப்பாட்ட கொடுத்து. எங்க சாப்பிட்டு வாடா நீ. ம் டேஸ்டா இருக்காங்களே.
ம்
ஆனா காரம் இல்லை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி
கரெக்டா இருக்கு.
நல்லா இருக்கு.
சுடுது.
ஆனா சுடுது, சூடா இருக்குல்ல, அதான் சுடுது. தம்பிகிட்ட எடுத்து விடு.
தம்பியா?
தம்பி அண்ணன் அண்ணன் கிட்ட சொன்னா கொஞ்சம் சாப்பாடு கொடு.
தம்பி வச்சிருக்கேன். மாமி
ம் ம் சாப்பிடு. உனக்கு தயிர் உப்பு போட்ட தயிர் ஊற்றி பாப்பாங்க.
புஜலிக்கு லெக் பீஸ் வைங்கடா, புஜலிக்கு லெக் பீஸ்.
லாஸ்ட் லெக் பீஸ்.
அந்த லெக் பீஸ் அவ்வளோதான்.
ம்
லெக் பீஸ் எல்லாம் பீஸ்ன்னு சொல்லி எங்களை ஏமாத்துறாங்க.
ஆ இல்லை இல்லை, நம்ம வந்துட்டு எது இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கணும். என்னங்க நீ? ம் சாப்பிடு.
இது எல்லாம் இது இருக்குல்ல உருளைக்கிழங்கு, அதையும் போட்டுருக்க வேண்டியதான்.
ம் ம் நல்லா இருக்கு.
இதை இப்போ முடிச்சுட்டு அடுத்து என்ன படம் பார்க்க போகிறோம் நம்ம?
நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
பா பார்க்கிங்.
அன்னபூரணியா இல்லை பார்க்கிங்கா?
ஆ பார்க்கிங்.
பார்க்கிங். ஹாட் ஸ்டாரில் விட்டுருக்காங்க அந்த படம்.
பார்த்தி
நாங்கள் அதை பார்க்க போகிறோம் இப்போ சாப்பிட்டுட்டு.
நாளைக்கு அடுத்து தேட்டர் போறோம்.
ஹாட் ஸ்டாரில் தான் இருக்கு. நான் போய் ஜி த இதில் பார்த்து ஜி ஃபைவ்ல பார்த்துட்டு இருக்கிறேன், எங்கடா காணோன்ட்டு.
இல்லை இல்லை, நான் நாளே பார்த்தேன், ஹாட் ஸ்டாரில் விட்டுருக்காங்க. அப்புறம் வந்து தேட்டர்
நாளைக்கு நாங்க தேட்டர் போறோம்.
நாளைக்கு தேட்டருக்கு போகிறாமா.
ஆமா.
என்ன படம் வருதுன்னு தெரியலையே.
என்ன படம் இதில் தெரியல. அப்புறம் டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியல.
எந்த படம் வந்தாலும் போய் உட்காந்துருக்கோம்.
ஆனால் நாளைக்கு போக பார்ப்போம்மா. நீங்கள் நேரமாக போய் டிக்கெட் என்ன படமாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போல்லாம் வந்துட்டு இங்கே மன்னார்குடி வந்து இன்னும் படம் பார்க்கல தேட்டரில். திருப்பூரில் இருக்கிறப்ப பார்த்தாதான்.
நான் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன்.
இங்கே மன்னாடி தேட்டரில் படம் பார்க்கலையாண்ணா?
போக வேண்டியதானே.
ஆ
நான் மன்னார்குடியில் பார்த்துருக்கேன் ஒரு வாட்டி.
அங்க திருப்பூர்ல தான் பார்த்தோம்.
இங்கே வந்து வேலை இருக்கிறால அக்காவுக்கும் அழைச்சிட்டு போகிறதுக்கான ஒரு இது இல்லை. நம்ம நாளைக்கு போவோம் கண்டிப்பாக. சித்தப்பா போய் டிக்கெட் எடுத்துக்கிட்டு வந்தாதான் இங்கே வரோம்.
சரி, மாலை போட்டுக்கிட்டு படம் பார்க்க போகலாமா?
ம்
ஆ நாலா நண்டுடா.
ம்
மாலை போட்டுக்கிட்டு நான் என்ன வாங்கி மாலை போட்டுக்கிட்டு படம் பார்க்க வரலாமோ?
ம்
சித்தப்பா இதெல்லாம்
சித்தப்பா எல்லாம் ஓவர்.
தெரியல எனக்கு எனக்கு தெரியலல்ல.
சித்திக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சித்தப்பா சித்தி காலையில சோறு திங்க மாட்டாங்க.
அடி.
ஆ ஏடா ஒரு வேளை விரதமாக இருக்க போகிறோம்.
ம்
மார்னிங் சாப்பிட மாட்டேங்க, மதியம் நைட்டு சாப்பிடுவேன்.
ம் ம் ம்
ஒரு வேளை விரதம்.
இல்ல பாப்பா, சித்திக்கு என்ன சோறு
சுடு சூடாக இருக்கா ரொம்ப? ரெண்டுமே சுடு தண்ணி தான். சளி பிடிச்சிக்கும் அப்புறம் ஒரு நாள் இல்லை. சும்மா வாய் வச்சு குடிங்க. இல்லைண்ணா வேண்டாம் வேணாம் வேண்டாம். சாப்பாடு வைக்கிட்டாப்பா?
ம் சாப்பிட்டு சாப்பிடு.
சாப்பிட்டு வாங்கிக்கிறியா? இந்தாடி சரத்து, சாப்பாடு போட்டு
சித்தி திரும்ப கிரைம் சீன் வேண்டாம்.
தயிர் இருக்குடி, போட்டுக்க, தயிர் தர்றேன்.
சித்தி கிரைம் சீன் வேண்டாம்.
ஆ crime scene no crime scene ஒன்றுமே வராது. ஓகே, ஹரியை பாருங்களேன், தயிர் ஊற்றி ஏதோ குழம்பு ஊற்றி பசங்க சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கான் ஹரி.
ம்
ஆ ஹரி தான் மதியத்துலேருந்தே நான் அங்கே இருக்கிறப்ப நைட்டு என்னடா செய்வோம் ஹரின்னு கேட்டதுப்பே இந்த பிரியாணி வெஜ் பிரியாணி செய்வோம் சித்தின்னு தான் சொன்னான். இன்னைக்கு வந்து நல்லா ஜாலியாக சமைச்சதே தெரியல, டக்கு டக்கு இப்போ தான் போய் வச்ச மாதிரியே இருந்தது. டக்குன்னு சாப்பிட்ட மணி ஆனால் ஒம்பது ஆயிடுச்சு பாருங்க, எட்டு ஐம்பது ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட இப்போ நைட் ரொட்டீன். இது நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ப ஒரு படம் பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். நாளைக்கு காலையில் பார்ப்போம். நாளைக்கு தேட்டரில் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சி என்ன படம் பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம முன்னாடி சொல்லுவாங்களே, அது சொல்லுங்கடா.
ஆ
என்னது
லைக் பண்ணுங்க.
ஆ
ஆரம்பிச்சு விட்றா.
ஆ அப்புறம் ஆ சொல்லு ஹரி.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இல்ல இல்ல இல்ல. ஆனா இது சொல்லியே ரொம்ப
இல்லை, அவன் பக்கத்து ஊர் பேட்டில் தான் பக்கத்து ஊர்.
ஆனா அது அது இது மாதிரி சொல்லியே நம்ம ரொம்ப நாளா ஆயிடுச்சு தெரியுமா?
ம் ம் கனி ஒன்றும் சொல்லலை.
ஆமா. கனி என்ன தயிர் மூடிட்டு சாப்பிடக்கூடாது கனி.
ம் த ஏழு ஆ.
கணிக்கு சாப்பாடு தியானத்துல உட்காந்துருக்கு.
இது பத்தியா மாமாலாம் உன்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்க பத்தியா?
கிண்டல் பண்ணினா கடிச்சு விட்டுருவேன். தனி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சிருக்கு.
கிண்டல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சிருக்க, நம்ம ஆட்டோ விட்டுருவோம்.
எங்கடா அந்த பஸ்?
கனி சொல்லு, கனி லைக் பண்ணுங்க
இந்த சாப்பாடு வச்சுக்கோ,
சொல்லு.
ரெண்டாயிரம்.
இரு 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 இரு. ஆ சொல்லு.
சாப்பாடு வச்சுக்கோ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ம்
ம் அப்புறம் அப்புறம் சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க,
ஆ ஐயோ
ம்
சொல்றா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
இது சொல்லு, இது சொல்லு. மாமி சேனலை எல்லாரும் மறக்காம பாருங்கன்ட்டு.
பால் வண்டி.
என்னமோ வளருதே கனி.
பக்கத்து வீட்டு பெருமழை.